ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக தொடங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட். அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பு தொடர்ந்து போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் அக்குபஞ்சர் என்றால் என்ன, அதை பற்றி நான் இன்னும் ஆழமாக அறிந்து கொள்ளணும். எனக்கு பல வருடங்களாக நான் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு எந்த விதமான நிவாரணமும் இல்லை. எனக்கு வாழ்நாள் முழுவதும் இந்த தொந்தரவுகள் எனக்கு இருக்குமா? நான் நோயோடு தான் போராட வேண்டியது இருக்கிறதா, இல்லை மருந்துகளோடு தான் நாம் போராட வேண்டியது இருக்கிறதா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா என்னன்னா, அதை பற்றி நமக்கு வந்து தெரியாதனால தான் நமக்கு இந்த நோய் அப்படின்னு பேரை வச்சுட்டு தினந்தோறும் மருந்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்திட்டாங்க. ஸோ இந்த நிலை நமக்கு மாற வேண்டும் என்றால் இந்த உடல் புரிதலும் இயற்கை புரிதலும் கண்டிப்பாக ஒவ்வொருவருக்கும் தேவை. அந்த அடிப்படையில் இந்த உடலை பற்றி நீங்கள் விளங்கி கொள்ளணும். உங்களுடைய நோயை பற்றி உங்களுக்கு பலவிதமான உடலில் தொந்தரவுகள் இருக்கும். அந்த தொந்தரவுக்கு பல காலமாக நீங்கள் மருந்து சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் எந்த விதமான நிவாரணமும் கிடையாது. பல லட்சங்களை இழந்திருக்கலாம், உங்களுடைய இன்பங்களை இழந்திருக்கலாம் இந்த நோயின் காரணமாக. உங்களுடைய உணவுகளை வந்து நீங்கள் வந்து சாப்பிட்ற நல்ல உணவுகளெல்லாம் தவிர்த்திருக்கலாம் இந்த நோயின் காரணமாக. இப்போ இனிப்பு நோயால்னா இனிப்பு சாப்பிடாத, கொழுப்பு நோயால்னா கொழுப்பு சாப்பிடாத, உப்பு நோயால்னா உப்பு சாப்பிடாதுன்னு இப்படி பல விதமான கருத்துக்கள் நம் மக்கள் மனித ம மனதில் பதியப்பட்டு விட்டது. இந்த நோய் வந்தால் இந்த உணவு சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறோமே தவிர, ஆனால் இந்த விஷங்களை சாப்பிடக்கூடாதுன்னு யாருமே நமக்கு சொல்லித்தரலையே. இந்த விஷங்களால் தான் நமக்கு நோய் வந்துச்சு. இப்போ நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும்னா ஒரு விஷயத்தை தவிர்த்தாவே போதும். ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா ஆரோக்கியம் கிடைச்சிருமானா அப்படி இல்லை. நீங்கள் நச்சுத்தன்மை உள்ள ரசாயனத்தை நீங்கள் சாப்பிட்றதை நிறுத்திட்டாவே நீங்கள் எப்பொழுதுமே ஆரோக்கியமானவர் தான். இந்த கேள்வியெல்லாம் உங்களுக்கு நிறைய மனதில் இருக்கும். இதை யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருக்கக்கூடியவங்க, நீங்கள் என்னை நேரடியாக சந்திக்கக்கூடியவங்க, சென்னையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். என்னுடைய பல பேஷண்ட்டுகள் குணமானவங்க இருக்கீங்க, நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். சென்னை, கூடுவாஞ்சேரி, மதுராந்தகம், உத்தரமேரூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் இப்போ உங்களுக்கு பல வருடமாக மருந்து சாப்பிட்றீங்க. இந்த நோய் ஏன் நம்ம விட்டு போகலை, இந்த நோய்க்கான காரணம் என்ன விளங்கும்னா நேரடியாக இலவச ஆலோசனை, மருத்துவம் ஆலோசனை இல்லை. இந்த முதல்ல புரிதலுக்காக நீங்கள் ஒரு தடவை நம்ம கிளினிக்கு வரலாம். ஏன்னா அது பல என்கிட்ட வந்து குணமானவங்க இந்த ஆப்ஷனை வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு எஜுகேஷன் கொடுங்க, ஃபஸ்ட்டு டைம் அவங்க பிடிச்சிருந்துச்சுன்னா அன்றைக்கே பே பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்னன்னு தெரியும். இப்போ நாங்கள் போய் சொல்கிறோம், நான் அக்குபஞ்சரில் குணமாயிட்டுன்னு சொன்னாலும் அவங்கள நம்மளை கேலி கூத்தாக பார்க்குறாங்க. நம்ம பத்து வருஷமாக மருந்து சாப்பிட்றோம், ஆனால் மருந்து இல்லாமல் குணமானது அவங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டினாக தெரியுது. மருந்து சாப்பிட்டே நம்ம இன்னும் குணமாகலை, மருந்து இல்லாமல் இது எந்த எப்படி குணமாகும்? அதனால தான் அக்குபஞ்சர் அறிவுன்ற தலைப்பில் இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த உடல்னா என்ன, இந்த உடல் இந்த பிரபஞ்சத்தோட தொடர்புகள் என்ன இப்படின்னு ஒவ்வொரு வரிசைப்படுத்தி வீடியோக்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த அடிப்படையில் சரிங்க, இப்போ நாங்கள் ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம், ஃபாரினில் இருக்கிறோம் அப்படின்னு மற்ற கண்ட்ரியில் இருக்கிறோம், மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறோம், என்னங்க பண்ணலான்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் ஆலோசனை வாய்ஸ் மெசேஜாக கேட்கலாம், ஷார்ட்டாக கேட்கலாம். நீங்கள் எத்தனை வருஷமாக மருந்து சாப்பிட்டீங்க, எத்தனை வருஷமாக இந்த தொந்தரவுகள் இருக்கீங்க இப்படின்னு, இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான ஆலோசனை தேவை அப்படின்னு கீழே ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வாய்ஸ் மெசேஜு கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. ஏன்னா நான் என்னுடைய ஷெட்யூலை பொறுத்து நான் அதற்கு பதில் அளிச்சுக்கிட்டு இருப்பேன். கண்டிப்பாக இந்த ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுவோம். இந்த ஒரு நோக்கத்தில் நமக்கு என்ன ஒருனா, முதல்ல நாம் ஆரோக்கியமாக மாறுறதுக்கு நிச்சயமாக வழி. இங்கே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வரீங்க, மருத்துவத்துக்கு வந்தோன்னே நாங்கள் உங்களுக்கு சிகிச்சை கொடுப்போமா அப்படின்னா இல்லை. முதல்ல நீங்கள் இந்த நோய்க்கான காரணம் என்ன, உங்களுடைய உணவு பழக்கங்கள், வாழ்வியல் முறை, இதெல்லாம் சீர்படுத்தாத வரைக்கும் மருத்துவம் கிடைக்காதுன்ற தத்துவத்தை அடிப்படையை உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தின பிறகு தான் சிகிச்சையே ஆரம்பிக்கப்படும். ஸோ அந்த அடிப்படையில் முதல் தடவை வரக்கூடிய யாராக இருந்தாலும் நீங்கள் எங்களை எங்களை அறிமுகப்படுத்தலாம். நிச்சயமாக உங்களுக்கு அந்த ஆலோசனை முழுமை இருந்து திருப்தி இருந்தால் மட்டும்தான் மருத்துவம் செய்ய சொல்லுவோம். அந்த அடிப்படையில் இதை எங்க என்னிடம் வந்த நிறைய பேர் குணமாக இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு கூட நீங்கள் வந்து சொல்லலாம். ஸோ அந்த அடிப்படையில் இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.